Allavaithadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
மழைநீர் வடிக்கும் நாட்டு கால்வாய், மழைநீர் வடிக்கும் மாட்டு கால்வாய், நீண்ட நெடிய கால்வாயாம், நீண்ட நெடிய கால்வாயாம், அகண்ட ஆழ கால்வாயாம், அகண்ட ஆழ கால்வாயாம், நீளம் இங்கே குறைஞ்சு போச்சே, நீளம் இங்கே குறைஞ்சு போச்சே, அகலம் இப்போ சுருங்கி போச்சே, அகலம் இப்போ சுருங்கி போச்சே, ஆழம் இங்கே மறைஞ்சு போச்சே,
ஆழம் இங்கே மறைஞ்சு போச்சே,
அசுத்தம் இப்போ நிறைஞ்சு போச்சே,
அசுத்தம் இப்போ நிறைஞ்சு போச்சு,
மழை காலம் வந்தா போச்சே,
வந்தா போச்சு,
மழை நீரும் கழிவு நீரும்.
மழை நீரும்.
நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இது வள்ளுவன் வாக்கு. ஆனால் தமிழகத்தில் இன்றைய நிலை அனைத்து நீர்நிலைகளையும் அழித்து ஆக்கிரமித்து பாதுகாக்காமல் இருப்பதை நாம் கண்கூடாகவே பார்த்து வருகின்றோம். மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் திருநீர்மலை ஏரியானது புனரமைக்கப்பட வேண்டும். இந்த ஏரியில் சமூக விரோத செயல்களை தடுத்திடவும், கழிவு நீர் கொட்டுவதை தடுத்திடவும், ஆக்கிரமிப்புகளில் இருந்து திருநீர்மலை ஏரி, அதனை சுற்றி உள்ள கால்வாய்கள், குறிப்பாக இந்த பகுதிகளில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் நாட்டுக்கால்வாயும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினார்கள். இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் பல்வேறு குடியிருப்போர் நல சங்கங்கள், ஒன்றுபட்ட தாம்பரம் மாநகராட்சி அனைத்து குடியிருப்போர் நலச் சங்க கூட்டமைப்பு, ஏரி மற்றும் நாட்டுக்கால்வாய் பாதுகாப்பு குழு, சமூக ஆர்வலர்கள், நீர்நிலை பாதுகாப்பு ஆர்வலர்கள், தனியார் தொண்டு நிறுவனங்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆர்வலர்கள், பொதுமக்கள், குழந்தைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் என்று ஏராளமான இளைஞர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் பங்கு கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக திருநீர்மலை ஏரியை பாதுகாக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், திருநீர்மலை ஏரியை சுற்றி அமைந்துள்ள நாட்டு கால்வாய்களை எல்லாம் பாதுகாத்து ஆழப்படுத்தி கழிவு நீர் வெளியேற்றாமல், குப்பைகளை போடாமல், ஆகாயத் தாமரைகளை எல்லாம் அகற்றி வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கோஷமிட்டனர்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய ஒன்றுபட்ட தாம்பரம் மாநகராட்சியின் அனைத்து குடியிருப்போர் நல சங்கத்தின் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் நீர்நிலைகளின் அத்தியாவசியத்தையும் நிலத்தடி நீர்மட்டம் அதன் முக்கியத்துவத்தையும் அரசின் மெத்தன போக்கையும் கண்டித்து உரை நிகழ்த்தினார்.
ஆழம் இங்கே மறைஞ்சு போச்சு, அசுத்தம் இப்போ நிறைஞ்சு போச்சு.
மேலும் இந்நிகழ்ச்சியில் மக்கள் விழிப்புணர்வு சங்கத்தைச் சேர்ந்த மூத்த சமூக ஆர்வலர் டாக்டர் சந்தானம் மற்றும் அவரது நிறுவனத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். சிட்லப்பாக்கம் ரைசிங் அமைப்பைச் சேர்ந்த சுனில் ஜெயராமன் அவர்களும் கலந்து கொண்டு சிட்லப்பாக்கம் ஏரி எவ்வாறு புனரமைக்கப்பட்டது, அரசுக்கு எவ்வாறு அழுத்தம் கொடுத்து தமிழக அரசின் நிதியை பெற்று தற்போது தென் சென்னையின் மெரினாவாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சிட்லப்பாக்கம் ஏரி குறித்து எடுத்துரைத்தார்கள். இந்நிகழ்ச்சியின் அனைத்து ஏற்பாடுகளையும் ஒன்றிணைத்து செயல்பட்ட திருநீர்மலை பகுதியைச் சேர்ந்த திரு சரவணன் அவர்கள் இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்கள்.
நீ பாஸ் சொல்லு.
இங்கே பஞ்சம் பஞ்சம், தண்ணீருக்கு இங்கே பஞ்சம் பஞ்சம்.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.